ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பரிவர்த்தனை யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா? வேத ஜோதிடத்தில் பல நூறு வகையான யோகங்கள் இருக்கிறது. அவற்றில் சில குறிப்பிட்ட யோகங்களுக்கு மட்டுமே இன்றைய கால அளவுலையும் சிறப்பு தன்மை இருக்குது. அந்த வகையில் உள்ள யோகங்களில் பரிவர்த்தனை யோகம் மிக சிறப்பான ஒரு யோகமாகும். அந்த பரிவர்த்தனை யோகம்னா என்ன? அந்த பரிவர்த்தனை யோகத்தால் ஒரு ஜாதகருக்கு எத்தகைய பலன்கள் எந்த காலகட்டங்களில் ஏற்படும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பரிவர்த்தனை யோகம்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு ஜாதகத்தில் இரண்டு கிரகங்களோ அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட கிரகங்களோ அவற்றின் ஆட்சி வீடுகளை பரிமாறிக்கொள்ளும் அமைப்பையே நம்ம வந்து பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டின் அதிபதிக்கு தனது வீட்டை கொடுப்பதையே நம்ம பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த பரிவர்த்தனை யோகத்தால் என்ன பலன்கள் ஒரு ஜாதகருக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பரிவர்த்தனை யோகம் சம்பந்தப்பட்ட கிரகங்களின் காரகத்துவங்களும் ஆதிபத்திய விசேஷங்களும் ஒரு ஜாதகருக்கு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த பரிவர்த்தனை யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அந்த யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பலன்கள் அனைத்துமே அந்த பரிவர்த்தனை யோகம் சம்பந்தப்பட்ட கிரகங்களின் தசாபுத்தி காலங்களில் மட்டுமே அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிவர்த்தனை யோக அமைப்பை வந்து நம்ம இப்போ ஒரு ஜாதக கட்டத்தின் மூலமாக உதாரண விளக்கத்தோடு பார்க்கலாம். இந்த அமைப்புக்கு கற்பனையில் நம்ம ஒரு ஜாதகத்தை உருவாக்குவோம். அந்த ஜாதகத்தில் லக்னமாக துலா லக்கணத்தை எடுத்துக்குவோம். ராசியாக சிம்ம ராசியை எடுத்துக்குவோம். லக்னாதிபதி சுக்கிரனை பன்னிரெண்டாம் வீட்டில் போட்டுக்குவோம். அதற்கடுத்து சூரியனை லக்கணத்தில் போட்டுக்குவோம். புதனை லக்கணத்திலே போட்டுக்குவோம். செவ்வாயை மகரத்தில் உச்ச செவ்வாயை போட்டுக்குவோம். சனியை ஏழாம் வீட்டில் போட்டுக்குவோம். ராகுவை ரிஷப வீட்டில் போட்டுக்குவோம். கேதுவை நம்ம விருச்சிக வீட்டில் போட்டுக்குவோம். குருவை நம்ம மகர வீட்டில் போட்டுக்குவோம். இந்த அமைப்பில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது கிரகங்கள் வந்தாச்சு, லக்னம் வந்தாச்சு. எப்பயுமே உதாரண ஜாதகம் நம்ம ஏற்படுத்தும் பொழுது அந்த சூரியன், புதன், சுக்கிரன் அந்த மூன்றுமே ஒன்றுக்கொன்று மிக நெருங்கிய அமைப்பாக இருக்கும் மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அந்த மூன்று வந்து முக்கூட்டு கிரகங்கள். இந்த மூன்று வந்து அடுத்தடுத்த மூன்று அதிகபட்சம் அடுத்தடுத்த மூன்று ராசிக்குள்ள தான் இருக்கணும். அதே மாதிரி ராகுவும் கேதுவும் ஒன்றுக்கொன்று நேர் எதிர் அமைப்பில் தான் இருக்கணும். அதை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு ஒரு உதாரண ஜாதகத்தை நம்ம உருவாக்கிடலாம். சரி, இப்போ இந்த ஜாதக அமைப்பை நம்ம ஒரு ஜோதிடரின் கண்ணோட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த அமைப்பில் லக்னம் வந்து துலா லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் வந்து லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீடு வந்து மறைவு வீடு அப்படிம்பாங்க. ஆனால் வந்து சுக்கிரனுக்கு மறைவு வீடுலாம் கிடையாது. பன்னிரெண்டாம் வீடு வந்து சுக்கிரனுக்கு மறைவு வீடு கிடையாது. பற்றாக்குறைக்கு இந்த ஜாதகத்தில் இந்த குருவுடைய பார்வை வந்து ஒன்பதாம் பார்வையாக சுக்கிரனுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுபோக பார்த்தோம்னா அந்த சுக்கிரன் லக்னாதிபதியாக இருந்து பனிரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் கூட பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. பரிவர்த்தனை யோகம்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இரண்டு கிரகங்கள் வந்து அவற்றின் ஆட்சி வீடுகளை பரிமாறிக்கொள்வதே பரிவர்த்தனை யோகம் அப்படின்றோம். அப்படின்ற அமைப்பில் இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் கூட பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறத நம்ம கண்ணால் பார்க்குறோம். அதாவது பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி லக்கணத்தில் புதன் வந்து பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் லக்கணத்திலையும் லக்னாதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டிலையும் இருக்கக்கூடிய அமைப்பு தான் பரிவர்த்தனை யோகா அமைப்பு. இந்த மாதிரி தான் எந்த கிரகங்களும் அவற்றின் வீடுகளை பரிமாறிக்கொள்வதையே பரிமா பரிவர்த்தனை யோகம் உள்ள அமைப்பாக நம்ம எடுத்துக்கலாம். அதற்கடுத்து பார்த்தோம்னா சந்திரன் சிம்மத்தில் போட்டிருக்கோம். அந்த ராசி ராசிக்கு அதிபதி சூரியன் வந்து துலாத்தில் இருக்குது. துலாத்தில் சூரியன் வந்து நீச்ச வீடு. துலாம் சூரியனுக்கு நீச்ச வீடாக இருந்தாலும் அந்த சனி நீச்சம் பெற்று மேசத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் நீச்சனை நீச்சன் பார்க்க உச்சம் அப்படின்ற அமைப்பில் சனியும் சூரியனும் இரண்டும் நீச்சமடைந்து ஒன்றை ஒன்றை பார்த்து கொள்ளும் அமைப்பில் வந்து இந்த இரண்டு கிரகங்களும் நீச்ச பங்க அமைப்பை பெற்றிருக்கு இந்த கிரக இந்த ஜாதகத்தில். அதாவது இந்த ஜாதகத்தில் சனியை வந்து நம்ம மேசத்தில் போட்டிருக்கோம். மேசத்தில் சனி நீச்சம், சூரியன் வந்து துலாத்தில் போட்டிருக்கோம். சூரியன் துலாத்தில் நீச்சம். இந்த நீச்சனை நீச்சன் பார்க்கக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகத்தில் சூரியனும் சனியும் நீச்ச பங்க அமைப்பை பெற்றிருக்கு. புதன் அதுக்கடுத்து பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகம் போக புதன் வந்து லக்கணத்தில் திக்பலம் பெற்றிருக்கு. அதற்கடுத்த அமைப்பாக இந்த ஜாதகத்தில் நம்ம ராகுவை ரிஷபத்திலையும் கேதுவை விருச்சிகத்திலையும் எடுத்திருக்கோம். மகரத்தில் செவ்வாயும் குருவையும் எடுத்திருக்கோம். இந்த அமைப்பில் மகரத்தில் செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கும், குரு நீச்சமாக இருக்கும்.
அதே அமைப்பில் குரு வந்து ஒரு நீச்சமாக இருந்தாலும் ஒரு நீச்ச கிரகம் உச்சனோடு சேரும்போது நீச்ச பங்கம் அடையும் அப்படின்ற அமைப்பில் குருவும் இங்கே நீச்ச பங்கம் அடைஞ்சிருக்குது. அதற்கடுத்த அமைப்பாக இந்த நான்காம் வீட்டு அதிபதி சனி வந்து ஏழாம் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய பரிவர்த்தனை யோகம் இந்த ஜாதகத்தில் இருக்கு. அதாவது நான்காம் அதிபதி சனியும் ஏழாம் அதிபதி செவ்வாயும் ஒன்றுக்கொன்று தங்களுடைய வீடுகளை பரிமாறி கொண்டிருக்கக்கூடிய பரிவர்த்தனை யோகா அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக இந்த ஜாதகத்தில் இரண்டு பரிவர்த்தனை யோகா அமைப்புகள் இருக்குது. ஒன்று, லக்னாதிபதி சுக்கிரனும் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி புதனும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை ஆகி இருக்கக்கூடிய அமைப்பையும், நான்காம் வீட்டு அதிபதி சனியும் ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை ஆகக்கூடிய அமைப்பையும் நம்ம இந்த ஜாதகத்தில் பார்க்குறோம். அதற்கடுத்த அமைப்பாக குருவின் பார்வை ராகுவிற்கும் குருவின் பார்வை சுக்கிரனுக்கும், அதாவது லக்னாதிபதி சுக்கிரனுக்கும் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகம் வந்து மிக சிறப்பான ஜாதகமாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஆக இந்த ஜாதகத்தில் நான்கு கிரகங்கள் பரிவர்த்தனை யோகா அமைப்பிலையும் மூன்று கிரகங்கள் நீச்சபங்க யோகா அமைப்பிலையும், அதாவது சனி, சூரியன், குரு இந்த மூன்று கிரகங்களும் நீச்சபங்க அமைப்பிலையும், பரிவர்த்தனை யோகத்தில் உள்ளது வந்து சனி, செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் பரிவர்த்தனை யோகா அமைப்பிலையும் இருக்குது. அதுபோக செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்குது. இத்தகைய யோகம் பெற்ற இந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகர் சம்பந்தமான பலன்கள் இந்த ஜாதகருக்கு எப்படி கிடைக்கும், எந்த காலகட்டத்தில் கிடைக்கும்னு பார்த்தோம்னா, அதாவது அந்த பரிவர்த்தனை யோகம் சம்பந்தப்பட்ட கிரகங்களின் தசாபுத்தி காலங்கள் இந்த ஜாதகருக்கு எப்பமெல்லாம் வருதோ அந்த தசாபுத்தி காலங்களில் அந்த பரிவர்த்தனை யோகம் சம்பந்தப்பட்ட கிரகங்களின் காரகத்துவங்களும் மற்றும் அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட ஆதிபத்தியங்களும் அந்த ஜாதகருக்கு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பையே இந்த பரிவர்த்தனை யோகம் சம்பந்தப்பட்ட காலங்களும் கிரகங்களும் அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உதாரணமாக பார்த்தோம்னா இந்த ஜாதகருக்கு புதன் தசை நடைமுறை பொழுது அந்த புதன் வந்து சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகா அமைப்பில் இருக்கும் பொழுது புதன் வந்து லக்கணத்தில் திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பில் புதன் தன்னுடைய காரகத்துவங்களையும் மற்றும் ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதிபதி பலன்களையும் பன்னிரெண்டாம் வீட்டு அயன சயன போக பலன்களையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரனின் தசாகாலங்கள் அந்த ஜாதகருக்கு ஏற்பட்டால் அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த சுக்கிரன் எட்டாம் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் எட்டாம் வீட்டுக்கு குருவின் பார்வை இருக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையாக இருக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் எட்டாம் வீட்டு சுப பலன்களையே செய்யும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆக அந்த சுக்கிர தசை காலத்தில் அந்த ஜாதகருக்கு மிக சிறப்பான பலன்களையே இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த சுக்கிரனின் காரகத்துவங்களும் ஆதிபத்தியங்களும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலமாக சுக்கிர தசை காலம் இந்த பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தசா நடத்தும் காலத்தில் மிக சிறப்பான பலன்களை அந்த ஜாதகர் பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கடுத்தது பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகம் பெற்ற சனியும் செவ்வாயும் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசை நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு இரண்டு மற்றும் ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வரக்கூடிய அமைப்பில் செவ்வாயின் காரகத்துவங்களும் ரெண்டு மற்றும் ஏழாம் வீட்டு ஆதிபத்தியங்களும் அந்த ஜாதகருக்கு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பையே இந்த பரிவர்த்தனை யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி தசா காலங்களிலும் இந்த ஜாதகருக்கு மிக சிறப்பான பலன்களை நான்கு மற்றும் ஐந்தாம் வீட்டு ஆதிபத்திய பலன்களும் சனியின் காரகத்துவ விசேஷங்களும் அந்த ஜாதகருக்கு மிக சிறப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பையே இந்த பரிவர்த்தனை யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அமைப்பில் சந்திரன் சிம்மத்தில் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு புதன் மற்றும் சனியின் தசாகாலங்கள் அவர் வாழ்நாளில் மிக கடைசி காலகட்டங்களிலே வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே வேளையில் சந்திரன், அதாவது ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த ஜாதகர் பிறந்திருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு கேது தசை இருந்திருக்கும். அதன் பின் சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை இப்படி வரக்கூடிய அமைப்பில் அந்த ஜாதகருக்கு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர தசையும் செவ்வாய் தசையும் அந்த ஜாதகரின் வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆக அந்த சுக்கிர தசை மற்றும் செவ்வாய் தசை காலங்களில் அந்த ஜாதகர் அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து சுப காரகத்துவங்களையும் அனைத்து சுப ஆதிபத்திய பலன்களையும், மேலும் சுக்கிரன் லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பில் மிகச் சிறப்பான பொது பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த பரிவர்த்தனை யோகம் இந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக பரிவர்த்தனை யோகம் என்பது என்னன்னு பார்த்தோம்னா, இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று அவற்றின் ஆட்சி வீடுகளை பரிமாறிக்கொள்ளும் அமைப்பையே நம்ம பரிவர்த்தனை யோகம்னு சொல்கிறோம். அந்த அமைப்பில் அந்த பரிவர்த்தனை யோகத்தின் பலன்கள் வந்து அந்த ஜாதகருக்கு அந்த பரிவர்த்தனை யோகம் சம்பந்தப்பட்ட கிரகங்களின் தசாபுத்தி காலங்களிலே கிடைக்கும் அப்படின்னு. இத்தகைய யோக அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி இருந்தாச்சுன்னா அந்த பரிவர்த்தனை யோக பலன்கள் உங்களுக்கு அந்த பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.